ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே அனைவருக்கும் மெகா தொலைக்காட்சியின் சார்பாக விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். நமது விநாயகர் அப்படிங்கிறது ஒரு எளிமையான எல்லோராலும் வணங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு கடவுளாக நாம் பாவித்து வருகின்றோம். எல்லா இடங்களிலேயுமே இந்த விநாயகர் இருக்கக்கூடிய நிலை உண்டு. இந்த விநாயகருக்கும் யோகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மனித உடலில் 6 ஆதாரங்கள், அதை மையமாக வச்சு தான் நம்ம உடல் இயக்கம், ஆரோக்கியம் எல்லாமே இருக்கின்றது. அதில் முதல் ஆதாரம் மூலாதாரம். இந்த மூலாதாரம் தான் இந்த உடலுக்கே ஒரு ஆதாரமாக, ஆரோக்கியத்திற்கு ஆதாரமாக அமைகின்றது. இந்த மூலாதாரத்தினுடைய முழுமுதற் கடவுள் கணபதி விநாயகர். அப்போ நம்ம உடம்புல முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி அதான் மூலாதார பகுதி. அது சிறுநீரகம், சிறுநீரக பையை நன்றாக இயங்கச் செய்கின்றது. கோநாடு சுரப்பி நன்றாக இயங்கும். அப்போ இந்த மூலாதாரம் நன்றாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தியானத்தை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே மூலாதாரத்தில் நாம் ஒரு பிரிதிவி முத்திரையில் அமர்ந்து எப்படி ஒரு தியானம் செய்வது, அந்த தியானத்தை இன்றைய நாள் நாம் செய்யும் பொழுது நம் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். இரண்டாவது, பவர்ஃபுல் பிரெயின் யோகா அப்படின்னு அமெரிக்காவில் இந்த உக்கி, நம்ம கணபதிக்கு உக்கி போடுற பாருங்க, அது தோப்பு கரணம்னு சொல்கிறோம். இந்த உக்கியை அவங்க வந்து பவர்ஃபுல் பிரெயின் யோகா அப்படின்னு அமெரிக்காவில் நிறைய மக்கள் அதை பயிற்சி பண்ணிட்டு வராங்க. இன்றைய நன்னாளிலே ஒவ்வொருவரும் ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. இந்த உக்கி எப்படி போடுவது, இந்த தோப்பு கரணம் அப்படிங்கிறது எப்படி போடுவது, இதனுடைய பலன் என்ன. நம்ம உச்சி முதல் பாதம் வரை தேகம் சிறக்க யோகம்னு பார்த்துட்டு வரோம். மிக எளிமையான ஒரு பயிற்சி தோப்பு கரண பயிற்சி. அது கணபதியின் முன்பாக, விநாயகரின் முன்பாக நாம் தோப்புக்கரணம் போடுகின்ற பொழுது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நாடி நரம்புகளுக்கும் நல்ல இரத்த ஓட்டம் பாயும். உடல் அதிகமாக பருமனாக வர மாட்டோம். இதயத்தினுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். அதனுடைய பலன்கள் அளவிடற்கரியது. அப்போ நாம் ஒரு மூலாதார கணபதி தியானத்தை பார்க்க போகிறோம், ஒரு பிரிதிவி முத்திரை பார்க்க போகிறோம். அதன் பிறகு ஒரு தோப்புக்கரணம் எப்படி போடுவது அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து முத்திரைகளிலே கணேச முத்திரை அப்படின்னு கணபதிக்கு உகந்த ஒரு முத்திரை இருக்குது. இத்தனையும் நாம் இப்பொழுது செயல்முறை விளக்கமாக பார்க்க போகின்றோம். இது உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் சிறப்பாக இயங்கச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் பார்க்க இருப்பது ஒரு மூலாதார தியானம். பிரிதிவி முதிரையில் அமர்ந்து செய்ய போகிறாங்க. இந்த தியானம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 10 வினாடிகள் கவனம் செலுத்தவும். முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கைகளை இந்த மாதிரி கண்ணை திறந்துக்கோங்க, கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரையில் இந்த தியானம் பண்ண போகிறோம். மோதிர விரலை பொறுமையாக மடித்து அதனுடைய நுனியில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. மற்ற விரல்கள் தரையை நோக்கி இருக்கின்றன. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை. இப்போ உங்களது உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, நமது முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த ஆசன வாயிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே, அது முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அது மூலாதாரம். அதற்கு அதிபதியே கணபதி விநாயகர். இந்த உடலுக்கு அதிபதி விநாயகராக அந்த இடத்துல உருவகப்படுத்துகிறோம். ஸோ கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை அந்த முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த மூலாதார சக்கரத்தை சுற்றி நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்துல கூர்ந்து தியானிக்கவும். வேறு எண்ணங்கள் வந்தாலும் மீண்டும் உங்களது உணர்வை, உங்களது மனதை, உங்களது மூச்சை அந்த முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இது கோநாடு சுரப்பியை நன்றாக இயங்கச் செய்யும். சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். அந்த இடத்துல அப்படி கூர்ந்து ஒரு 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் கண்களை மூடி தியானிக்கவும். கை பிரிதிவி முத்திரையில் வச்சுருக்கோம். அது நிலம் சார்ந்த ஒரு மூலகம். மூலாதாரமும் நிலம் சார்ந்த மூலகம். இந்த உடலுக்கு அதிபதி கணபதி. அந்த இடத்துல கணபதியை உருவப்படுத்தி கொள்ளலாம். மற்ற மதத்தவர்கள் தாராளமாக அந்த இயற்கை சக்தியை, பிராணனை அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த மூச்சோட்டத்தை அந்த இடத்தில் கூர்ந்து தியானம் செய்யுங்கள். அது இயற்கை அளித்த அற்புதமான சொத்து. எல்லோருடைய உடலிலும் இருக்கக்கூடிய ஒரு மூச்சு சுவாசம். அது மூலாதாரத்தில் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். சிறுநீரகம் நன்றாக இயங்கும், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும், கோநாடு சுரப்பி சிறப்பாக இயங்கும். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். 5 நிமிடங்கள் அந்த இடத்துல அப்படியே தியானம் செஞ்சுக்கிடணும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை சாதாரணமாக வச்சுக்கோங்க. இப்போ இதே அந்த மூலாதாரத்திலே கணேச முத்திரையில் ஒரு தியானம் பண்ண போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கணேச முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 4 விரலும் கோர்த்துருக்காங்க. அப்படியே வலது கை அந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா இழுத்து விடுங்க. கண்களை மூடி உங்களது உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அது மூலாதாரம், அதற்கு அதிபதி கணபதி. அந்த கணேச முத்திரையில் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானை, அந்த கணபதியை நாம் கூர்ந்து தியானிக்கின்றோம். பொதுவாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உருவகப்படுத்த முடியல அப்படின்னா அந்த மூலாதாரம்னு சொல்லக்கூடிய முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். நல்ல ஒரு பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூலாதார சக்கரத்தில் பிருதிவி முத்திரையையும் கணேச முத்திரையையும் நாம் 5-5 நிமிடம் பயிற்சி செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உடல் முழுக்க தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. மீண்டும் ஒரு முறை பிருதிவி முத்திரை அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக ஒரு கால் மடிச்சுக்கோங்க, ஒரு கால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது அர்த்த பத்மாசன நிலை. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 டைம்ஸ். இப்போ உங்களது உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, ஸ்பைனல் கார்டு எண்டு போர்ஷன், அது மூலாதார சக்கரம், அந்த இடத்துல கணபதியை உருவப்படுத்திக்கலாம். உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல ஒரு பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது முடித்த உடனே கணேச முத்திரையில் மூலாதாரத்தில் தியானம் பண்ண போகிறோம். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கைகளை நல்லா கோர்த்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் நன்றாக இழுத்து விடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. உங்களது உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் மூலாதார சக்கரத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த சக்கரத்திற்கு கிடைப்பதாக எண்ணுங்கள். கணபதியை, விநாயகரை அந்த இடத்துல உருவப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நன்னாளிலே நம்ம விநாயகருக்கு உகந்த ஒரு தோப்புக்கரணம், இது வந்து நம்ம தலை முதல் பாதம் வரை நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடியது, உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்க செய்யக்கூடியது. இது நின்ற நிலையிலிருந்து செய்யக்கூடிய தோப்புக்கரண பயிற்சி எப்படிங்கிறத பார்ப்போம். எல்லா வயதினரும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது எழுந்து நின்று செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. பொறுமையாக எழுந்து நின்று கொள்ளுங்கள். முதல்ல கால் அகட்டிட்டு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கால் ஒரு 1 ஃபீட் அகட்டிக்கோங்க.
கைகளை மாற்றி காதுகளுடைய விளிம்பை பிடிச்சிக்கிடுறாங்க. பொறுமையாக பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பிடிச்சிக்கணும். இது இரண்டாம் நிலை. கால் ஒன் ஃபீட் அகட்டியிருக்கிறாங்க. அந்த காது நுனியை விரல்களால் பிடிச்சிருக்காங்க. இப்போ மெதுவாக கீழே முடிந்த அளவு அப்படி மெதுவாக மேலே வந்துடணும். திருப்பி மெதுவாக கீழே, மெதுவாக மேலே வந்துடணும். மெதுவாக கீழே, மெதுவாக மேலே வந்துடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா கால்களை சேர்த்தே பயிற்சி பண்ண முடியும். இப்போ ரெண்டு கால்களையும் சேர்த்துக்கோங்க. கைகளை பொறுமையாக மாற்றி காது பிடிச்சிக்கோங்க நிதானமாக. இப்போ மெதுவாக சாதாரண மூச்சில் தான் அப்படி மெதுவாக கிளவாங்க, மெதுவாக மேலே வந்துடுங்க. திருப்பி மெதுவாக கிளவாங்க, மெதுவாக மேலே வந்துடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை இதே பயிற்சியை பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு கால்களை அகற்றி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிடுவோம். கால்களை அகட்டிக்கோங்க. நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 6, 12 அந்த மாதிரி உப்பி போட்டுக்கலாம். இப்போ கைகளை மாற்றி பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே வாங்க. சாதாரண மூச்சில் தான் பண்ணுறோம். மெதுவாக மேலே வந்துடுங்க. மீண்டும் பொறுமையாக கீழே வந்துடுங்க. மேலே வந்துடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கால்களை சேர்த்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் மாற்றி பிடிச்சிக்கோங்க. காது நுனியை பிடிச்சிக்கோங்க. மெதுவாக கீழே வாங்க. நார்மல் சாதாரண மூச்சில் காதை லேசாக அந்த நுனி இழுத்து விடுதோம். இழுத்து விட்டுட்டே அந்த உக்கியும் பயிற்சி பண்ணுறோம், தோப்புக்கரணம் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சு கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த தோப்புக்கரணம் இது விநாயகருக்கு செலுத்தக்கூடிய ஒரு காணிக்கை நம்ம பண்ணுறோம். ஆனால் முழுக்க முழுக்க தலை முதல் கால் வரை நமது உடல் உள்ளுறுப்புகளுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. நம்ம உடம்புல இதய பகுதி, அங்கே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அற்புதமான ஆத்ம சக்தி இருக்கின்றது. அந்த தோப்புக்கரணம் காதுகளை இழுத்து நம்ம போடும் பொழுது அந்த இதயத்தில் சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான அந்த ஆத்ம சக்தி உடல் முழுக்க நன்றாக பரவுகின்றது. இது பவர்ஃபுல் பிரெயின் யோகா அப்படின்னு சொல்கிறோம். மூளை செல்கள், வலது மூளை இடது மூளை இரண்டுக்குமே நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த மூளை செல்கள் சிறப்பாக இயங்குகின்றன. புத்தி கூர்மையுடன் செயல்பட இது பயன்படுகின்றது. மூட்டு வலி வராது, இடுப்பு வலி வராது. உடல் தசைகளை, அதிகமான தசைகளை குறைக்கக்கூடியது. இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் அனைத்து உறுப்புகளுக்கும் இந்த தோப்புக்கரணம் நல்ல ஒரு சக்தியை கொடுக்கின்றது. நரம்பு மண்டலங்கள் மிக சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. ஆகையினால்தான் மறைமுகமாக அந்த காலத்தில் பள்ளியில் மாணவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அவங்கள 10 தோப்புக்கரணம் போட வைப்பாங்க. அப்போ அந்த தோப்புக்கரணம் போடும் பொழுது என்ன நடக்கின்றது? வலது பக்க மூளைக்கு நல்ல ஒரு இரத்த ஓட்டம் பாய்கின்றது.
அவனே தனது தவறுகளை திருத்திக் கொண்டு பண்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலை இந்த பயிற்சியின் மூலமாக கிடைக்கின்றது. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே எளிமையான பயிற்சி, எல்லோருக்கும் பலனளிக்கக்கூடிய பயிற்சி. இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மெகா தொலைக்காட்சி நேயர்களும் உங்கள் குடும்பத்தில் இந்த தோப்புக்கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சியை தாய், தந்தை, உங்கள் குழந்தைகள் அனைவரும் சேர்ந்து ஒரு 10 உக்கி, அது உக்கின்னு தமிழில் சொல்லுவோம், ஒரு 12 தோப்பு கரணங்கள் அந்த மாதிரி காலை மாலை போட்டிங்கன்னா நிச்சயமாக தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கும். அதேபோல் அந்த பிருதிவி முத்திரையில் மூலாதார தியானத்தை செய்யுங்கள். இந்த உடலுக்கு ஆதாரமான சக்தி சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கோனாடு சுரப்பி நன்றாக சுரக்கும். உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். புத்தி கூர்மையாக, வளமாக, நலமாக வாழக்கூடிய ஒரு எளிமையான அருமையான பயிற்சி இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே ஒவ்வொருவரும் தனது உடலையும் உள்ளத்தையும் வளமாக வைத்துக்கொள்ள thoppukaranam போட்டு அந்த மூலாதார தியானத்தை பயிற்சி செய்து நலமாக வளமாக வாழுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.